அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி சிறப்பு செய்திகள். நம்ம let's make a டீல்லேருந்து கிளம்பிடலாமா? என்னென்னு இது ட்ரம்ப் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ட்விட் ஒன்று போட்டிருந்தாருங்க. அவ்வளோதான், இந்தியா பாகிஸ்தான் மாதிரி முடிச்சிட்டேன் அப்படின்னு மாதிரி சொன்னார். ஐயா மறுபடியுமா பெரிய அளவுக்கு பாராளுமன்றத்தில் இன்னும் எந்த விவாதமே நடைபெறாமல் பயங்கரமாக ஒத்தி போயிட்டு இருக்கே, திடீர்னு இன்னைக்கு வந்து மறுபடியும் தாய்லாந்து கம்போடியாவும் let's make a deal அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த சம்பவத்தை மறுபடியும் பேசிடலாம். அமைதி ஏற்படுத்திட்டேன்னு சொன்னாலும் அங்கே எல்லை பகுதியில் சண்டை போட்டுட்டு இருக்காங்களா என்னன்றதை பார்த்துடலாம். அப்படியே அதை தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன், அப்புறம் துருக்கியில் ரொம்ப ஒரு ஹாட்டஸ்ட் டே, ஐம்பது புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் ஹீட் தாங்காமல் பற்றி எரிஞ்சிருக்கு நிறைய காடுகள் நிறைய பகுதியில். அது என்னன்னு பார்த்துட்டு ஃபைனலாக இந்தியாவுடைய தகவலோடு முடிச்சிடலாம். தயாருங்களா? இன்னைக்கு கம்போடியாவுக்கு போயிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வீடியோ போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். கம்போடியா தாய்லாந்து ஒரு ஆயிரத்தி நூறு பல ப வருட பழமையான சிவன் கோயிலுக்கு யார் சொந்தம் என்பது தான் மூல காரணமே. அதை தொடர்ந்து நடத்தப்படுகிற தாக்குதல். அந்த தாக்குதலுக்கு அப்புறம் நிறைய நாடுகள் தலையிட்டாங்க. யாருமே ஒன்றும் அமைதி கொண்டு வர முடியல. மேற்கொண்டு அதிகமான தாக்குதல் அதிகமாகிடுச்சு. உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த வரைபடத்தை பாருங்கள். இது வந்து நேற்று இரவு வரைக்கும் நடந்த தாக்குதல். அந்த எவகேஷன் ஏரியா லாவோஸ் இருக்குல்ல, லாவோஸ் பக்கத்தில் பாருங்கள். அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களை மஞ்சள் கலர் மாதிரி கோடு போட்டிருக்கு பாருங்கள், வெளியேற்றிருக்காங்க. பெரிய அளவுக்கு உள்ள தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்படியே அதனுடைய ஜூம் பகுதி கொஞ்சம் பெருசு பண்ணி காட்டுற பாருங்கள். அதில் கம்போடியாவோட உட்பகுதியை பிடிச்சி ஒரு இடத்துல கொடியே நட்டிட்டாங்க. அந்த இடத்துல பூ மக்காவா ஹில்ன்ற பகுதியில் கொடியே நட்டிருக்காங்கன்றது தெரியுதுங்களா? அப்படியே மீறி இந்த லெஃப்ட் சைடு வந்தீங்க அப்படின்னா எல்லா பகுதியிலும் கொஞ்சம் இந்த எண்டு வரைக்குமே இராணுவ டேங்குங்கள்லாம் உள்ள வராங்க. அப்படியே இந்த எண்டு வரைக்கும் அவங்களும் இவங்க வராங்க, இவங்களும் வராங்க. பார்டர் பகுதியில் பெரிய அளவுக்கான சண்டை. அப்புறம் கீழே பாருங்கள், கடலை ஒட்டி இருக்கக்கூடிய கீழே பகுதியில் தா தாயினுடைய நேவி ஷிப் அந்த இடத்துல இருக்குது. எவகேஷன் ஏரியா அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துலையும் ஷூட் நடந்திருக்கு. ஸோ இந்த இடம் தான் லைட்டாக உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னு நான் நேற்றே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இது நேற்று இரவு வரைக்குமே நடந்திருக்கு. அதாவது ஒரு சில பகுதியில் இராணுவ சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு முழு எல்லை பகுதியும் பதற்றமான ஒரு சூழ்நிலை, தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுதா? சரி, இந்த தாக்குதலுக்கு அப்புறம் ட்ரம்ப்போட ட்வீட்டை பார்த்துக்கலாம். நம்ம ட்ரம்ப்போட ட்வீட் என்ன சொல்கிறாருன்னா, ஜஸ்ட் இப்போ தான் நான் கம்போடியாவோட பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசினேன் இந்த வார எண்டிங் பண்ணுவதற்காக. அப்புறம் தாய்லாந்துக்கிட்டே பேசினேன். ஃபஸ்ட்டு நான் தாய்லாந்து, அதாவது கம்போடியா கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் தாய்லாந்துடைய ஆக்டிங் பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசினேன். சீஸ்பயரை உடனடியாக கொண்டு வாங்க, ஃபுல் முழு மூச்சில் உடனடியாக கொண்டு வர வேண்டும்னு இருக்காங்க.
இந்த பேச்சுவார்த்தை வந்தீங்கன்னா உடனடியாக உங்ககிட்ட நான் ட்ரேட் நெகோசியேஷனுக்கு வரேன், இல்லைன்னா உங்ககிட்ட நான் வந்து ட்ரேட் நெகோசியேஷன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி டைரெக்டாகவே மூஞ்சிக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஃபோனில் சொல்லிட்டாராம். அதனால் let's make a deal இதை சொன்னதுக்கப்புறம் இரண்டு நாடுகளுமே வந்து உடனடியாக அமைதி வரேன்னு சொல்லிட்டாங்களாம். இந்த காம்ப்ளெக்ஸான சுச்சுவேஷனில், ஏன்னா யுத்தம் என்பது பல உயிர்களை இழக்க நேரிடும், அப்பாவி மக்கள் உயிர் இழப்பாங்க, தேவையில்லாமல் பெரிய அளவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்தும். அதனால் உடனடியாக இந்தியா பாகிஸ்தான் மாதிரி, இப்போ இந்தியா பாகிஸ்தான் எப்படி let's make a deal அப்படின்னு அந்த டீலுக்காகவே அமைதியாக்கிட்டாங்கல்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் லெட் சிம்பிளான எக்ஸாம்பிள் எங்கள் மாதிரி தான் அங்கேயும் போரை நிறுத்திட்டேன்றாங்க. ஐயா, இது எதுக்காக நான் சிரிக்கிறேன் அப்படின்னா, இப்போ குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிருச்சுங்க. இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்கட்சிகள் வந்து கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அங்கே ஒரு மனுஷன் தினந்தோறும் let's make a deal let's make a டீல்னு கத்திட்டு இருக்கிறாரு. அவர் தான் போர் நிறுத்தணும்னு சொன்னார். ஆனால் இன்னும் மத்திய அரசு வந்து அங்கேயே போயிட்டு நீங்கள் பெருசாக ஸ்ட்ராங்காக அவர்கிட்ட நேருக்கு நேராக சொன்ன மாதிரியே தெரியல, அதனால எங்களுக்கு விவாதங்கள் நடத்துங்க ஐயான்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு நாலு நாட்களாக ஒன்றுமே நடக்கலை. பாராளுமன்றத்தில் வேற மேலவையும் சரி கீழே எதுவுமே நடக்கலை. சும்மா போவாங்க, காலையில் ஹே ஹேன்னு கத்துவாங்க, அதுக்கப்புறம் அவை ஒத்தி வைக்கப்படுகிறதுன்னுவாங்க. மதியம் போவாங்க, ஹே ஹேன்னு கத்துவாங்க, அதுக்கப்புறம் கிளம்பு கிளம்புங்கன்னு வெளியில் படியில் வந்துட்டு ரெண்டு பாதை ஏற்றிட்டு கிளம்பிடுறாங்க. இதுதான் போகிறாங்க, கத்துறாங்க, டீயும் அங்கே என்னது கேன்டீனில் போய் பிஸ்கெட்டும் வடையும் சாப்பிட்டு இல்லை பொங்கலையும் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதே தான். அதனால் இருந்து இருந்து பார்த்துட்டு இந்தியா என்ன பண்ணாங்கன்னா, இருபத்தி எட்டாம் தேதி சரி ஓகே நான் விவாதம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நாளைக்கு திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இருபத்தி எட்டு ராஜ்யசபா லோக்சபா இரண்டுலையும் இருபத்தெட்டு இருபத்தொம்பது ரெண்டுலையும் விவாதம் பண்ணுறாங்க. பட் கரெக்டாக பாருங்க, நாளைக்கு விவாதம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இன்னைக்கு let's make a deal வந்துட்டாரா தலைவர், இந்தியா பாகிஸ்தான் மாதிரி இங்கேயும் முடிவுக்கு கொண்டு வந்துட்டேன்றார். ஆனால் சம்பவம் வேறு. நேற்று தாய்லாந்து நடத்திய தாக்குதலில் கம்போடியானுடைய தாய் ஆர்மியினுடைய மிக முக்கியமான தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. அவர் வந்து அவங்க டிவியிலையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய மேலும் ஒரு பதற்றம். அது இல்லாமல் இன்றைக்கி காலையில் நாலரை அதிகாலை நாலரை வரைக்குமே அந்த தாக்குதல், நைட்டு பத்து மணிக்கு ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருந்தார் இந்திய நேரப்படி. ஆனால் இன்னைக்கு காலையில் நாலரை வரைக்குமே அந்த தாக்குதலும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அதே அளவுக்கான தாக்குதல் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. தொடர்ந்து கம்போடியாவும் சரி தாய்லாந்தும் சரி மக்களோட மக்களாக இப்போ மக்கள்லாம் வந்து வெளியேற்றுறாங்கல்ல, அந்த பகு அந்த பகுதியில் தான் இராணுவ டேங்கர் மீது அங்கிருந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலுங்க ஐயா. அதாவது இந்த let's make a deal அப்படின்னா இந்த நாடுகிட்டலாம் ஏற்கனவே அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சிட்டாரு. அதுக்கு மேலே என்ன வரி விதிக்க முடியாங்க? அதுக்கு மேலே வேறு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. இதனால தான் அமைதி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்க்கலாம். இப்போ இப்போ எக்ஸ்தலத்தில் போட்டார். ஆனால் இன்ன வரைக்கும் அங்கே எல்லை பகுதியில் நடந்துட்டு தான் இருக்குது. இதே let's make a deal வந்து ஏன் எங்கள் உக்ரைனுக்கிட்ட ரஷ்யாக்கிட்டையும் ஏன் எங்கள் இஸ்ரேலுக்கிட்டலாம் கொண்டு வர முடியல உங்களால்? ம் அது முடிச்சு தள்ளிடுங்கன்றீங்களே, அவ்வளோதான். இதுக்கப்புறம் யாரும் உயிரோடலாம் இருக்கக்கூடாது, கதையை முடிச்சுட்டு வாங்க இஸ்ரேல், டூ ஆர் டை தான், அடித்து பொழந்துட்டு வாங்கன்ற மாதிரி அங்கெல்லாம் சொல்லியிருக்கீங்களே, அங்கெல்லாம் let's make a deal எடுப்படலையான்ற இன்னொரு கேள்வி. சரி, அப்போ நாளைக்கு விவாதம் நல்லா இருக்கும்ல பாராளுமன்றத்தில். அடுத்தது நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். நேற்று ரஷ்யா என்ன பண்ணாங்க, கார்கியூ நகரங்கள் கார்கியூ நகரத்தில் பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தினாங்க. அங்கிருந்து தாக்குதலுக்கு மக்கள் பயந்து பெரிய அளவுக்கு உள்ளே போயிட்டு அந்த பங்கர்ஸ் கடியெல்லாம் இருந்தாங்க. அந்த வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு வயலாக இருந்தது. ஒரு பதினெட்டாயிரம் மக்கள் வசிக்கின்ற ஒரு நகரம் முழுமையாக எவகேட் பண்ணி அந்த நகரத்தை பிடிக்க பிடிச்சதுக்கப்புறம் அந்த நகரத்தோட சூழ்நிலையை பாருங்கள். எந்த எல்லா நகரமும் பிடிச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சூழ்நிலை தான். அதில் மக்கள் வசிப்பதற்கும் அந்த கட்டிடங்களை புனரமைப்பதற்கும் வாய்ப்புகளே இல்லை. அந்த அளவுக்கான ஒரு சூழ்நிலை. அதுவும் இன்னைக்கு ஜெலன்ஸ்கி தனது ரஸ்கா குஸ்கா வீடியோவில் என்ன சொன்னார்னா, இரண்டு ந இரண்டு கிராமங்களை வந்து கைப்பற்றியிருக்காங்க. வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, குப்பியன்ஸுக்கு கீழே திடீர்னு ஒரு மஞ்சள் கலர் கொம்பு பாருங்கள், பயங்கரமாக வளர்ந்துட்டு இருக்கா. கீழே இருந்து மேலே வரைக்கும் பாருங்கள் மஞ்சள் கலர் கொம்பு. இது மஞ்சள் கலர் அப்படின்னாவே வந்து ரஷ்யா அடுத்தடுத்து முன்னேறி பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இப்படி உள்ள குறைஞ்சி நீல கலர் எல்லாமே வந்து அந்த உக்ரைனுடைய கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியாக இருக்கிறது. அடுத்தடுத்த வரைபடங்கள் அதான் சொல்ல சொல்ல வருது. லுஹான்ஸ் ஒப்லாஸ்ட் மட்டும் முழுசாக பிடிச்சிட்டாங்க. அடுத்து வந்து டானக்ஸ் ஒப்லாஸ்ட் வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கிறாங்கிறது அடுத்தடுத்த வரைபதிவு தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால் நேற்று இரவு என்ன பண்ணிட்டாங்க, ஜெலன்ஸ்கி டீமு மறுபடியும் கிரீமியா பகுதியை ஒரு வேவ் தொடர்ந்து கிரீமியாவையும் கிரீமியாவை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் பெரிய அட்டாக் நடத்திட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய எய்மே கிரீமியாவை விட்டு ரஷ்யாவை வெளியேற்ற வேண்டும் என்பதுதான் தனது ஒரே நோக்கம். அந்த நோக்கத்திற்காக தான் நாங்கள் செயல்படுத்துகிறோம்ன்றாங்க. அதனால் அந்த தாக்குதலை நிகழ்த்துறாங்க. இந்த தாக்குதலை மற்றொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. எப்போ அவங்க சிவிலியன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நடத்துனாங்களோ இதுக்கப்புறம் நாங்கள் அடிக்கிற அடியில் ஒவ்வொரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் காலின்றாங்க. ஒவ்வொரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் காலி அப்படின்னா இன்றைக்கி மொத்தம் மூன்று தாக்கல் நிகழ்த்தினாங்க. ஒன்று வந்து வெலுகுரோடு அப்படின்ற ஒரு பகுதியில் ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறு ஒன்று இருந்திருக்கு, ஆயில் டெபாசிட் ஒன்று இருந்திருக்கு. அந்த ஆயில் டெபாசிட் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு ஒன்று. இரண்டாவது அதே பகுதியில் ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று, அந்த ரயில்வே ஸ்டேஷன் மீது தாக்குதல். அப்புறம் மற்றொரு பகுதியிலும் பார்த்தோன்னா பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல், குறிப்பாக பவர் பிளான்ட் இருக்கக்கூடிய பகுதியில் நேற்று மட்டுமே ஒரு மூன்று முக்கிய நிலைகளில் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எண்ணெய் கிடங்குகள், அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன், இது இல்லாமல் மாஸ்கோவில் இருக்கக்கூடிய விமான நிலையம், இந்த விமான நிலையத்தின் மீது பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. விமான நிலையம் எதுவுமே எடுக்கலை, அதாவது முயற்சி மேற்கொண்டிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ மொத்தம் இந்த நாலு சம்பவமே என்ன, டைரக்டாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மக்கள் பயன்படுத்துகிற பில்டிங் இங்கே தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ரஷ்யாவும் தான் நிகழ்த்துறாங்க. பட் இருந்தாலும் என்ன சொல்ல வரேன்னா, இது எதுக்காக சொன்னேன்னா, இப்போ சமீபத்தில் போயிட்டு துருக்கியில் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, இலை வெட்டுங்களே கேட்க ஊட்டுங்களே அப்படின்னா சொன்னாங்களே, அந்த லேவுக்கு என்ன அர்த்தம்? இல்லை நம்ம சொன்னோமா இல்லையா அன்னைக்கு, இந்த பேச்சுவார்த்தை பத்து பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத அந்த பேச்சுவார்த்தை துருக்கியில் நடத்துறது. தேவையில்லாமல் செ ப என்ன செய்தியாளர்கள் பத்திரிகையாளர்லாம் அங்கே நின்று பொழப்பு கெட்டு போயிட்டு உள்ளே போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறவங்க கூட டீயும் பிஸ்கெட்டை சாப்பிட்டு திருப்தியாக ஏப்ப விட்டு வரீங்க. வெளியேற பத்திரிகையாளர்லாம் ஒன்றும் கிடையாதாங்க. நாள் கணக்காக காத்திருந்து செய்தி சேகரித்து அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சான்னு செய்தி போட்டிங்கன்னா முடிஞ்சா இல்லையா? அதான் நம்ம உக்காந்த இடத்துல இந்த செய்தியை சொன்னோம். ஐயா இந்த அமைதி பேச்சுவார்த்தைலாம் உக்காந்த இடத்துல போச்சுங்க ஐயா. அது என்ன திரும்ப சத்தியபிரமாணம் எடுத்துகிட்டு வந்தாங்க இரண்டு நாடுகளும். நாங்கள் அந்த சிவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், குறிப்பாக எண்ணெய் கிடங்குகள், விமான நிலையங்கள் இங்கெல்லாம் தாக்கல் நடத்த மாட்டோம், அதுதான் அமைதிக்கான மொதல் ஸ்டெப்புன்னாங்க. சரி ஓகே, அது எங்கள் அப்பா என்ன ரொம்ப நல்ல பசங்க மாதிரி பேசிக்கிறாங்களே அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த தாக்குதல். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடிச்சிட்டாங்க. இப்போ பதிலுக்கு அவங்க அடிக்கிறது தான் சரி. பதிலுக்கு அவங்க சும்மா லைட்டாக அப்படி அப்படி தீட்டாங்கன்னா ஐயோ ஐயோ ஐயோன்னு இப்போ அந்த பக்கம் போயிட்டு நான் ஆயுதங்கள் கொடுங்கன்னு போக போகிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக பதிலுக்கு ரொம்ப கடுமையான ஹிட் அடிக்க போகிறாங்க. மறுபடியும் ஒவ்வொரு நாளும் கடுமையான ஹிட் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி வந்து தாக்கல் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்குது. இதில் ரஷ்யாவுக்கு வந்து ரஷ்யா நம்பர் உக்ரைனுக்கு பெருமை, மேய்க்கிறது எருமைனால அதில் ஒரு பெருமை அவங்களுக்கு. என்னென்னா இவங்க நடத்திய தாக்குதலில் இந்த கருங்கடல் பகுதியில் பெரிய அளவுக்கான அந்த நேவல், அதாவது பட போட்டே வந்து இல்லாமல் போயிடுச்சான் கம்ப்ளீட்டாக. இதனால் இப்போ வழக்கமாக அவங்க நேவல் பரேடு ஒன்று நடத்துவாங்களாம் கருங்கடலில். ஆனால் முப்பத்தி மூணு பர்சன்ட் இழந்ததுனால அவங்க இப்போ பரேடே நடத்தலை. ஐயோ உக்ரைனா அடிச்சிருவாங்களேன்னு சொல்லிட்டு பயத்திலே என்ன பண்ணுறாங்களா, நடத்தவே இல்லையா. அந்த அளவுக்கு பயம் இருக்கணுன்றாங்க. சரி ஓகே நல்லா தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அடுத்து லிதுவேனியா, அமெரிக்காவின் செல்ல வெள்ளையான லிதுவேனியா தனது முப்பது மில்லியனுக்கான பர்ச்சேஸ், அதாவது பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்சஸுக்கான காசை வந்து நாங்கள் அமெரிக்காவுக்கு கொடுக்குறேன்ட்டாங்க. அவர் தான் கா மனுஷன் உட்காந்துட்டு கை மேலே காசு வாய் மேலே தோசைன்றாரு. அப்படின்னும் போது காசை சீக்கிரமாக செட்டில் பண்ணுற வழியை பார்க்குறாங்க. ஏற்கனவே ஜெர்மனி கொடுக்குறேன்ட்டாங்க, யூகேயும் கொஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, ஃப்ரான்ஸ் மட்டும் நான் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எண்ணங்களை வாங்குறது தான் பெஸ்ட்டுன்றதுனால அந்த அடிப்படையில் ஒத்து கொஞ்சம் தள்ளி வச்சிட்டாரு. அதனால் லிதுவேனியா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இந்த வரைபடத்தை பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ சொல்கிற அவன் இது ஐரோப்பாவுக்கும் சரி இல்லை உக்ரைனுக்கும் சரி இந்த லெப்பார்டு டூ டேங்கை கொடுக்கறதுக்கு முன்பு இதை கொடுத்தோம்னா ரஷ்யா கதையே முடிஞ்சதுன்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. Leopard two A four tank out of service மட்டும் எத்தனைன்றதை போட்டிருக்காங்க. அதாவது பக்கத்தில் இந்த நீல கலரு இந்த பிங்க் கலர் மாதிரி ரவுண்டாக ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்கு பாருங்கள், அதை நோட் பண்ணுங்கள். நாற்பது பர்சன்ட் வந்து அண்டர் the repair, ஃபுல்லாக ரிப்பேரில் இருக்குது. இதில் முப்பத்தி ஒன்று பர்சன்ட் முப்பத்தி ஒன்று பக்கம் வந்து அவுட் ஆஃப் சர்வீஸு, ஏழு பக்கம் வந்து கேப்சர்டு. அதாவது இந்த two A four Leopard tank இருக்குல்லையா, அதை வந்து கேப்சர்டு பண்ணியிருக்காங்க. அதில் அவுட் ஆஃப் சர்வீஸ் அப்படின்றது வந்து ஒவ்வொரு டேட்லேயும் எந்த தாக்குதல் எந்த ரீஜியனில், ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபஸ்ட்டு ஒன்று, அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரீஜியன்லேயும் நடத்தப்படுகிற தாக்குதலில் எவ்வளோ அவுட் ஆஃப் சர்வீஸ், அதான் அடித்து அடியில் குப்பங்கோலங்களாகி அது இரும்பு பித்தளைக்கு பேர்ச்சமான்றாங்கல்ல அந்த மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. அடுத்து two A six out of service எத்தனைன்னு பாருங்கள். அப்புறம் S T R V two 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 A out of service எத்தனைன்னு பாருங்கள். அப்புறம் இவங்க ரஷ்யா வந்து உயிரோட பிடிச்சி வச்சிருக்கிறது, உயிரோடனா எந்த சேதாரம் இல்லாமல் அப்படியே விட்டுட்டு குடுகுடுன்னு ஓடிடுவாங்கல்ல, அந்த மாதிரியான டேங்குகள் எத்தனை நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இதுதான் வெஸ்டர்ன் நாடுகள் ஆயுதங்களோட நிலைமை. ஆனால் இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, உக்ரைனுக்கு ஏன் இதெல்லாம் வந்து ஆடிட்டிங் பண்ண முடியாது, என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இப்போ அவங்க அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவிலிருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயா நான் உங்களுக்கு இது மாதிரி இவ்வளோ ஆயுதங்கள் கொடுத்தோம், அந்த ஆயுதங்கள் எங்கப்பா அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஆயுதங்கள் தாங்க ஐயா அந்த சண்டையில் முன்களத்தில் இழந்து போச்சு, இல்லைன்னா எல்லாம் அவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க ஐயா, அவ்வளோதான் கணக்கு தீர்ந்து போச்சு. அவர் வந்து எதிர் கொடுத்தாரா கொடுக்கலையா, இல்லை ஆயுதங்கள் வாங்கினாரா வாங்கலையா, ஆயுதங்கள் வாங்கின மாதிரி கணக்கு காட்டி நாங்கள் அனுப்பிட்டேன்னு சொல்லிட்டா கூட ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இங்கே ஏதோ ஒரு ஒரு டைம் ஏதோ ஒரு கேஸ் ஒன்று வந்துச்சுல்ல, சக்கரை மூட்டை எங்கப்பான்னா சக்கரை எறும்பு தின்னுருச்சுன்னாங்க. சரி, அப்புறம் அந்த மூட்டையாவது எங்கப்பான்னா அது வந்து கரையாக சாப்பிட்ருச்சுன்னாங்க. அந்த மாதிரி கேஸாக இருக்கும் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும். ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால தான் இது எல்லாம் ஃபுல்லாக கண்டுபிடிச்சது யாருன்னா ஆன்டி கரப்ஷன் பிரிவு. அவங்க ஃபுல்லாக கண்டுபிடிச்சி ஜெலன்ஸ்கி கிட்ட நெருங்கிட்டாங்க. இப்போ இவர் ஓடி வந்து இவங்க ரஷ்யா பேச்சை கேட்டு தான் நெருங்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்தையும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தனக்கீழே கொண்டு வந்துட்டார், ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு. இது பயங்கரமான ஒரு கரப்ஷனு, எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கான எக்ஸாம்பிளையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன் நான். அடுத்து இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னா, இப்போ ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகையில் வடகொரியா வீரர்கள் ஆல்மோஸ்ட் போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம ரஷ்யாவுக்கு அடுத்த சம்பவத்தை உள்ள இறங்கி இறங்கி அடிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். பட் உக்ரைனுக்கும் யூகே இன்டெலிஜென்ட்டுக்கும் ஒரே சந்தோஷம். ஏன்னா அவங்கள லட்சக்கணக்கான வீரர் அனுப்புனா கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வடகொரியா வீரர்கள் பொறுத்த வரைக்கும் ஐயா எங்களுக்கு தெரியாமல் பிடிச்சி அனுப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடிடுறாங்களாம் உக்ரைனுக்கு. அதுவும் உக்ரைனில் போயிட்டு ஜெலன்ஸ்கி கிட்டே கெஞ்சுறாங்களாம், ஐயா என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்ட்டு. ஒன்று, அப்போ இவங்களுக்கு பிரச்சனையில் ஒரு சந்தோஷமான செய்தி தான். ரெண்டாவது செய்தி என்னென்னா மொழி பிரச்சனை. எலே செலே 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 அப்படின்னு அந்த பக்கம் அடினா பின்னாடி திரும்பி அடிக்கிறாங்களாம். ஏண்டானா நீங்கள் தாங்க ஐயா அந்த பக்கம் சுட சொன்னீங்க அப்படின்னு அந்த பக்கம் திரும்பி சொல்கிறாங்களாம். இந்த ரெண்டு காரணத்தினால ரஷ்யாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டேஞ்சரம். அதாவது இவங்க வடகொரியா வீரர்களை வச்சு சமாளிக்க முடியாமல் ஒன்றுமே இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கு. பேருக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இதனால் பெரிய இழப்புகளை சந்திக்கிறாங்க ரஷ்யான்னு சொல்லிட்டு யூகே இன்டெலிஜென்ட் இருபத்தி மூணாம் புலிகேசி டீம் வந்து இதை வந்து தனது டாக்குமெண்ட்டாக வெளியிட்டிருக்கிறாங்க. இதை வந்து ஆமாம் ஆமாம் என்று ஜெலன்ஸ்கியும் தனது எக்ஸ்தல பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். அதுவும் எங்கள் எங்ககிட்ட ஓடி வந்த ஒரு ஐந்தாறு பேர்த்த நாங்கள் போட்டு ஓட வச்சிருக்கிறோன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ப்ரூஃப், ஆதாரங்கள். இந்த ப்ரூஃப் வச்சுட்டு நாளைக்கு என்ன சொல்லுவாங்க? ஏற்கனவே ஒரு பகுதி அந்த சமீர் ரீஜியன் இழந்ததுக்கு என்ன சொன்னாங்க? வடகொரிய வீரர்களை வச்சு தானே பிடிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த நாக்குல இருக்குங்களே நாக்கு, அது எப்படினாலும் சுழண்டு பேசும்ன்றதுல இவங்களுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம துருக்கி கிட்ட போயிடலாம். எடுத்த உடனே துருக்கினாவே உங்களுக்கு அதிரடி தான். பாருங்கள், வீடியோ பதிவுலாம் பாருங்கள், சும்மா பற்றி எரிந்துட்டு இருக்கு காட்டுத்தீ. இன்னொரு பக்கம் உங்களுக்கு வரைபடத்தை காட்டுறேன் பாருங்கள். துருக்கியினுடைய பகுதியில் ஒரு பக்கம் ஐம்பது புள்ளி அஞ்சு டெம்பரேச்சர் டிகிரி செல்சியஸ் காட்டுதா? இந்த இடத்துல தாங்க. அதாவது ஈரான் அசர்பைசான் இருக்கக்கூடிய பகுதியெலாம் இருக்குல்ல மேலே, இந்த இடத்துல இதுவரை இல்லாத ஒரு வெப்பம், மிகப்பெரிய ஒரு வெப்பம். இந்த வெப்பம் என்னாச்சு, எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஆகிட்டு அப்படியே காடெல்லாம் பற்றி எரிய ஆரம்பிச்சது. பற்றி எரிய ஆரம்பிச்சதுல அடுத்தடுத்து ட்ரீ மலை மலைவென்று பரவி விட்டது. அங்கே இருக்கக்கூடிய மக்களை பெரிய அளவுக்கு வெளியேற்றிருக்காங்க. தொடர்ந்து சமாளிக்க முடியல. அதீத வெப்பம் என்ன ஆகும்? அடித்தா மழை கும்மு கும்முன்னு அடித்து பொழிஞ்சு தள்ளுது. இந்த பக்கம் சீனாலாம் பார்த்தோன்னா நேற்று கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கான வீடியோ பதிவு கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேலே வீடியோ பதிவு போட்டிருந்தேன் நேற்று Ravikumar somu சேனலில். அந்த அளவுக்கான பாதிப்பு, அதாவது வெள்ள பாதிப்புகள். இதே துருக்கியில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட மழை தான், அதே வெப்பம் பாருங்க, மறுபடியும் அடி அடின்னு அடித்து பாருங்க. இந்த அளவுக்கான காட்டுத்தீ. தொடர்ந்து இந்த காட்டுத்தீயோட பதிவுகள் பாருங்க. இதில் என்ன ஒரு பெரிய நியூஸ் அப்படின்னா, ரஷ்யாவும் துருக்கியும் சேர்ந்து அக்குயா அக்குயான்ற பகுதியில் நியூக்ளியர் பவர் பிளான்ட் வந்து உருவாக்குறாங்க. ஒரு நான்கு நாளைக்கு முன்பு கூட அங்கே ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஊழியர்களுக்கு சரியாக சம்பளம் வரல அப்படின்னு சொல்லி வெளியே வந்து போராட்டம் பண்ணி வெஹிக்கிள்லாம் அடித்து உடைச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே ரஷ்யாவிலிருந்து வள வைக்கப்பட்டவங்க. பட் இந்த நிறுவனம் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் பொருளாதார தடை போட்டதுனால ஃபண்ட்ஸ் ஃப்ளோ ஃப்ளோ பண்ண முடியலன்னு சொல்லிட்டு சீனா கிட்ட ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. அந்த சீனா நிறுவனம் சரியாக சம்பளம் கொடுக்கல அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யா மக்கள்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையாச்சுல. அந்த இடத்துலையும் காட்டு தீங்க, சுற்றியும் அந்த அணு உலைகள் உருவாக்குறாங்கல்ல, அதை சுற்றி அந்த இடத்துலையும் காட்டுத்தீ அணைக்க முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு பெரும் கவலையில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறது துருக்கி. அந்த அளவுக்கான தாக்குதல். அதே சமயத்தில் துருக்கியினுடைய மற்றொரு பகுதியில் நேற்று என்ன பண்ணிட்டாங்க, நான் நியூக்ளியர் ஏரியல் பாம். இந்த நான் நியூக்ளியர் ஏரியல் பாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். சக்ஸஸ் ஹே, வெற்றி ஹே, அட்டாக் ஹே என்றாங்க. அவ்வளோதான். துருக்கி தொடர்ந்து தனது இராணுவ பலத்தையும் ஆயுத சோதனைகளையும் பெரிய அளவுக்கு வளர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். போயிங் ஏர்கிராஃப்ட் போயிங் ஏர்கிராஃப்ட் வந்து அமெரிக்காவில் என்னாச்சு அப்படின்னா த்ரீ ஜீரோ டூ த்ரீன்னு சொல்லுவாங்க. போது என்னாச்சுன்னா திடீர்னு அந்த என்ஜின்ல எல்லாமே புகையை வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மக்கள் அவசர அவசரமாக வெளியேறாங்க. இது டென்வர் கொலரோடோ. இந்த கொலரோடோ பகுதியில் போயிங் விமானம் தொடர்ந்து இது மாதிரியான பிரச்சனைகள் உள்ளாக்கப்படுகிறது. இப்போ என்ன ஓடி வந்து கம்பு சுற்றுவாங்கன்னு தெரியலையே. இப்போ இந்த போயிங் விமானத்துக்கு இந்தியாவுடைய விமானம் குறிப்பாக விமானியோடைய தவறால் தான் விபத்து உள்ளான மாதிரியே பெருசாக ஊடகங்கள்லாம் எழுதுனாங்களே. இப்போ இந்த போயிங் விமானம் வந்து புகை வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் எல்லாம் தப்பிச்சிருக்கிறாங்களே, அப்போ இது விமானியோட தவறாக இருக்குமா இல்லை போயிங் விமானத்தோட அந்த என்ஜினோட தவறாக இருக்குமா? போயிங் விமானத்தோட இது சரியில்லை, ஆனால் அதையும் தாண்டி நிறைய நாடுகிட்ட ஏமாற்றி ஒப்பந்தங்களை போட்டுட்டு தான் இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலுங்க. கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய அந்த டீல் இன்னும் ஒன்றும் முடியாதனால இருபது பர்சன்ட் இருந்த வரியை ஐம்பது பர்சன்ட், அதாவது சாஃப்ட்வுட் லம்பர்னு சொல்லுவாங்க, இந்த மரக்கட்டைகள், இந்த சாஃப்ட்வுட் லம்பர் மீது அதிகப்படியான வரி விதிக்கிறாங்க. இரண்டாவது சம்பவம் என்ன, பிரான்ஸ்குள்ளார இருக்கக்கூடிய ஸ்பெயினுடைய ஏர்லைன்ஸ் நிறுவனம். இந்த ஸ்பெயினுடைய ஏர்லைன்ஸ் நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, இரண்டு ஜியூஸ் விமானிகளை திடீர்னு சொல்லாமல் செய்யாமல் நீக்கி நீக்கிட்டாங்க. அதாவது இஸ்ரேல்ன்ற ஒரு காரணத்திற்காக. அதனால் இன்றைக்கி பிரான்ஸ் வந்து I need explanation, யாரை கேட்டு ஜூஸ்னாவே நீங்கள் நீக்கிறீங்களா இல்லை ஒட்டுமொத்தமாக நீக்கிடுவீங்களா ஆ அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஏன்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஒரு நாடு தவறு செய்யுதுன்னா நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தவறா ஆ அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் உடனடியாக அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணணும், இல்லைன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கல் கண்டிஷன்றாங்க. இதே கேஸ் தான் அவங்க பிரான்ஸ் வந்து இன்னொரு வகையில் அப்ளை பண்ணுறாங்க. இப்போ எப்படின்னா, பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கை இருக்கு இல்லையா, அந்த தனி நாடுக்கான கோரிக்கையில் இப்போ கூட நாங்கள் நாளைக்கு அங்கீகரிக்கிறோம், பட் ஹமாஸ் இல்லாத ஒரு ப்ரெசன்ஸை பாலஸ்தீனம் உருவாக்கணும். அதை உருவாக்கினா மட்டும்தான் நாங்கள் தனி நாடுக்கான கோரிக்கையில் செக் பண்ணுறோன்றாங்க. ஸோ நான் நினச்சிக்கிட்டேன், சுற்றி வளைச்சி எங்கே வந்து நிற்கிறாங்களோ அந்த இடத்துல நிற்கிறாங்க. அதனால் ஹமாஸோட ப்ரெசன்ஸோ ஹமாஸுக்கிட்ட ஆயுதங்களோ மற்றது எதுவுமே இல்லாத இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உறுதி செய்ய வேண்டும் என்பதும் கூடுதல் தகவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட இறுதி பதிவுங்க. பக்கத்தில் ஒரு வீடியோ பதிவு போடுறோம் பாருங்கள். பேசுகிறது யாருன்னா ரோஹிங்கா மகளை அகதி, ரோஹிங்கா முஸ்லீம்ஸ். இவங்க என்ன பண்ணியிருக்கான், இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துனுங்கிறான். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்ததில் அழகாக கூட்டு வந்து இந்த பக்கம் விட்டுட்டாங்க. விட்டதில் இந்த பார்டரை கிராஸ் பண்ணி விடுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, ஜஸ்ட் டூ தௌசண்ட் கொடுத்தா போதும், இவங்களை கொண்டு வந்து இந்த பக்கம் விட்டுறாங்க. ஆனால் இதே அமெரிக்கா உள்ள போகணுன்னா தான் இருபது லட்சம் முப்பது லட்சம்லாம் செலவு பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் இங்கே இந்தியாவுக்குள்ள வரணும்னா மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் வந்தால் போதுங்க ஐயா, ஈஸியாக கொண்டு வந்து உள்ளே விட்டுறாங்களாம். விட்டதுக்கப்புறம் இங்கே ரெஃப்யூஜி கேம்ப் இருக்கு இல்லையா, யூஎன்சிஹெச்யூஆன்னு சொல்லுவாங்க. இந்த ரெஃப்யூஜி கேம்புக்கான கார்டு வாங்கிட்டாராம். இந்த கார்டு வாங்கிட்டு ரொம்ப சிறப்பான முறையில் எனக்கு சாப்பாடுலேருந்து மீதி எல்லாமே நீட்டாக வந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் சொன்னதில் இன்னும் மேற்கொண்டு நிறைய பேர்லாம் என் கூட வந்தவங்கெல்லாம் ஆதார் கார்டு வாங்கி ஓட் லிஸ்ட்டே வச்சுருக்கிறாங்க. நான்னா கூட ஏதோ இங்கே வந்து கேம்பில் வாங்கி இப்படி தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து ஆதார் கார்டு வாங்கி ஓட் லிஸ்ட்டே வச்சுருக்கிறாங்க. நான் தான் மேடம் கொஞ்சம் சோ கொஞ்சம் சூதானமாக இல்லாமல் போயிட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நான் நினச்சிக்கிட்டேன், சரி ஓகே, சமீபத்தில் இந்த ஆதார் கார்டு விவகாரத்துலேயும் இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குல்ல, அந்த இஷ்யூவோடு இதை தொடர்புபடுத்தி பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக எத்தனை பேர் ஆதார் கார்டு வாங்கி இன்னும் என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்களோ தெரியல. இது எப்படி இவங்க முழுமையாக அந்த ரோஹிங்காமெல்லாம் வெளியேற்ற போகிறாங்கன்னு தெரியல. இனி வருகின்ற காலத்தில் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லை பகுதியை இன்னும் ஸ்ட்ராங் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar so RK channel. நன்றி, வணக்கம்.